கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, இந்த புதிய காலையின் அமைதியில் உமது சந்நிதியில் நின்றிருக்கிறோம். இரவின் அமைதியை தாண்டி புதிய ஒளியை எங்களுக்கு அளித்ததற்கு நன்றி. இந்த ஜெப நேரத்தில் எங்கள் மனம் சிதறாமல் உம்மை மட்டும் நோக்கி நிலைத்திருக்கட்டும். எங்கள் சுவாசம் அமைதியாகட்டும். எங்கள் உள்ளம் அமைதியாகட்டும். எங்கள் ஆவி உம்மை உணரட்டும். கர்த்தாவே, இந்த நாளை மகிழ்ச்சியோடு தொடங்க எங்களுக்கு உதவுங்கள். சின்ன சின்ன சந்தோஷங்களையும் கவனிக்க கற்றுக்கொடுங்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் மதிக்க கற்றுக்கொடுங்கள். நன்றி சொல்லும் இதயம் எப்போதும் எங்களுக்குள் வாழட்டும். மகிழ்ச்சி எங்கள் பலமாகட்டும். உமது கிருபை எங்கள் ஆதாரமாகட்டும். ஞானத்தின் தேவனே, இன்று எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் உமது ஞானம் எங்களை வழிநடத்தட்டும். குழப்பமான இடங்களில் தெளிவு தாருங்கள். தெரியாத பாதைகளில் வெளிச்சம் தாருங்கள். உண்மை எது, தவறு எது என்பதை தெளிவாக அறிய உதவுங்கள். எங்கள் எண்ணங்களை சுத்தமாக்குங்கள். எங்கள் பார்வையை நேராக்குங்கள். வல்லமையுள்ள தேவனே, சோர்வான மனங்களுக்கு புதிய வலிமை தாருங்கள். பயப்படுகிற இதயங்களுக்கு தைரியம் தாருங்கள். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு புதிய நம்பிக்கை தாருங்கள். எங்கள் உள்ளம் பலமாகட்டும். எங்கள் ஆவி உறுதியாகட்டும். கர்த்தாவே, எங்கள் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருக்கட்டும். எங்கள் இதயம் எளிதில் மன்னிக்க கற்றுக்கொள்ளட்டும். எங்கள் வீடுகளில் அன்பு அதிகரிக்கட்டும். எங்கள் உறவுகளில் சமாதானம் நிலைத்திருக்கட்டும். சமாதானத்தின் தேவனே, வெளியில் என்ன நடந்தாலும் உள்ளத்தில் அமைதி நிலைக்கட்டும். கவலைகள் எழும்பும்போது உமது சமாதானம் மேலோங்கட்டும். பதட்டம் நெருங்கும்போது உமது அமைதி எங்களை மூடட்டும். அமைதி எங்கள் இதயத்தை நிரப்பட்டும். அமைதி எங்கள் எண்ணங்களை காக்கட்டும். கர்த்தாவே, இன்று நாம் செய்ய வேண்டியதை தெளிவாக காட்டுங்கள். வீணான செயல்களில் நேரத்தை இழக்காமல் காக்குங்கள். பயனுள்ள வாழ்க்கை வாழ எங்களை நடத்துங்கள். ஒவ்வொரு அடியிலும் நீரே முன்னே நடந்து வழிகாட்டுங்கள். அன்பான தேவனே, இந்த நாளை முழுவதும் உமக்கே அர்ப்பணிக்கிறோம். எங்கள் சிந்தனைகள் உமக்கே, எங்கள் வார்த்தைகள் உமக்கே, எங்கள் செயல்கள் உமக்கே. எங்கள் வாழ்க்கை உமது சித்தத்தில் நிலைத்திருக்கட்டும். கர்த்தாவே, இந்த நாளை உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். எங்கள் வாழ்வை ஆசீர்வதியுங்கள். எங்கள் வழிகளை நேராக்குங்கள். உமது சமாதானம் எங்களுடன் நிலைத்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை உமக்கு செலுத்துகிறோம். ஆமென்.